வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை இன்று அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி, பெரிய நகமம் இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காலை 7 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காலை 7 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் அங்கங்கே அங்கங்கே காற்று பகுதிக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஒரு சில இடங்களில். மேலும் கிழக்கே செல்ல செல்ல பரப்பில் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இன்று தமிழகத்தில் அமைய இருக்கிறது. வானிலை அமைப்பு தமிழகம், மேலும் வங்கக்கடல், இலங்கைக்கு வடக்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் நாளை நாளை மறுநாள் ஒரு காற்றுச் சுழற்சியாக வலுவடைந்து இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் வழியாக கேரளா நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது இப்போதைக்கு காற்று பகுதிக்கு சற்று குறைவாக கிடைத்தாலும் நாளை ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் சற்று கூடுதலாகும். ஆகஸ்ட் 11ஐ விட 12, 13, 14 தேதிகளில் மேலும் பரப்பில் அதிகரித்து காற்று பகுதிக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பீகார், ஜார்க்கண்ட் இணைக்கும் விதமாக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. அந்த நிகழ்வு டெல்லி வரை ஒரு நீண்ட இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுத்து வருகிறது. மேலும் உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து மாலை நேர மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வருகிற நாட்களில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம், மேலும் ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் மாலை நேர மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வட மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகாவுக்கு இப்போதைக்கு மாலை நேர மழைப்பொழிவாக இருந்தாலும் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தால் வரக்கூடிய நாட்களில் நாளை முதல் காற்றுப்பகுதி, தென் மாவட்ட காற்றுப்பகுதி, பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 11ஐ விட ஆகஸ்ட் 12, 13, 14 தேதிகள் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது காற்று பகுதிக்கு. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் 10ஆம் தேதி சனிக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி கிடைத்தால் மாலை நேரங்களிலும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி இன்று பொள்ளாச்சி, தாராபுரம், மேலும் அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம், பல்லடம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு ஓரிரு இடங்களிலும் மேற்கே கிழக்கே செல்ல செல்ல பரப்பி படிப்படியாக அதிகரிக்கும். மழையும் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 10ஆம் தேதி. நாளை ஆகஸ்ட் 11ஆம் தேதி காற்று பகுதிக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தால் நாளை சற்று கூடுதலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை முதல் கனமழை, மிக கனமழை என்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி. ஆகஸ்ட் 12ஆம் தேதி காற்று பகுதிக்கு கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்ட காற்றுப்பகுதி, பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒதுக்குதல் என்பது பெரும்பாலும் குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 12, 13, 14 தேதிகள் கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல் வழியாக ஒரு காற்றுச்சுழற்சி அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 11 விட 12, 13, 14 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆகஸ்ட் 15, 16 தேதிகளில் சற்று ஒதுக்குதல் இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஆகஸ்ட் 17, 18, 19 தேதிகளில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருந்தாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக நிகழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் மாலை நேரங்களில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் மழை பெய்யும் இடத்தில் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் இடத்தில் மற்ற இடங்களில் காற்றின் வேகம் சற்று குறைவாக இருந்தாலும் மழை பெய்யும் பொழுது காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.